அண்ணா சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். முத்துப்பாண்டியை ஏற்றிவிட்ட சவுந்தரபாண்டி எச்சரிக்கும் ஆன்மா. அண்ணா சீரியல் அப்டேட் ஒன்று வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சண்முகம் குடும்பத்தை எப்படி பிரிப்பது என யோசித்துக் கொண்டிருந்த சவுந்தரபாண்டி தற்போது வெங்கடேஷ் முத்துப்பாண்டியை வைத்து கேம் ஆட துவங்கியுள்ளாராம். இந்த நிலையில்தான் நடக்கப் போவது என்ன என்று வாங்க காண்கலாம். தங்கைகளுக்கு ஒரு அப்பாவாக வாழும் உன்னத பாசத்தை வெளிப்படுத்தி வரும் சீரியல் தான் அண்ணா. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் இந்த சீரியல் தான். இதில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். சண்முகத்துடன் கிளம்பி கிளம்பி செல்லும் நிலையில்தான் இன்று என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சண்முகம் அமெரிக்காவுக்கு போக வேண்டாம் கூறியதால் பரணி அவன் மீது கோபமாக இருப்பான் என்பதும் சண்முகத்தின் யூகமாக இருந்தாலும் பரணி சண்முகத்திடம் எந்த ஒரு கோபத்தையும் வெளிக்காட்டாமல் மிகவும் சாதாரணமாக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அந்த நிலையில்தான் மறுபக்கம் சவுந்தரபாண்டி வெங்கடேசனை பார்த்து பரணி அமெரிக்கா போவது பற்றி நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க என கேட்க, அது அவங்க தனிப்பட்ட விஷயம், இதில் நான் இன்னும் சொல்ல முடியாது என்றும் சாதாரணமாக பதில் சொல்லிவிட்டார். அந்த நிலையில்தான் அவங்க உன் பேச்சை கேட்கிற மாதிரி நீங்க செய்யணும், அப்போதான் நீங்க அந்த வீட்டை விட்டு மருமகன் என சொல்லி பரணி மற்றும் சண்முகம் பிரிஞ்சாதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும் என்றும் ஞாபகப்படுத்துகிறாராம். ஏற்கனவே சண்முகம் குடும்பத்தை பழிவாங்கும் துடிக்கும் வெங்கடேசனுக்கு இது ஒரு துருப்புச்சீட்டாகவும் போல் அமைகிறதா. இதைத் தொடர்ந்துதான் வைகுண்டம் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட அவ முன்பு தோன்றியும் சூடாமணி ஆன்மா பரணியை அமெரிக்கா அனுப்பிடாதீங்க, அவ அமெரிக்கா போயிட்டா அந்த சவுந்தரபாண்டி நம்ம குடும்பத்தையே பிரித்து விடுவான் என்றும் ஆன்மா ஒன்று வெளியாகியுள்ள ஆன்மா ஒன்று செய்திகள் கூறியுள்ளார். வெங்கடேசை ஏற்றிவிட்ட சவுந்தரபாண்டி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் முத்துப்பாண்டியை சந்தித்து அந்த சண்முகம்தான் அவன் தங்கச்சிக்காகவும் அவன் வாழ்க்கைக்காகவும் என்னென்னவோ செய்கிறான், ஆனால் நீ உன் தங்கச்சிக்காக எதுவுமே பண்ண மாட்டியா, அவ வாழ நல்லா இருக்கணும் நினைச்சா நீ பரணியை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்க வழிய பாரு என்று சொல்லி முத்துப்பாண்டி இது பற்றி யோசிக்கிறான். அடுத்தடுத்ததாக விருப்ப கதைக்களத்தில் ஒளிபரப்பாகும் இந்த சீரியல் தான் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, அமெரிக்காவுக்கு செல்வாளா என்று ம ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புடன் பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.